அதை தொடர்ந்த வண்ணமாக திண்டுக்கல்லை சார்ந்த M.FAYAS KHAN ATHAYI அவர்கள் நமக்கு மத்தியில் சஹாபாக்களுடைய தொழுகையும் பயபக்தியும் என்ற தலைப்பின் கீழ் உரையாற்ற வருகிறார்.
أبشركم تحية السلام. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وآله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وبعد أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم، وأقيموا الصلاة وآتوا الزكاة، صدق الله العلي العليم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم الصلاة مفتاح الجنة، صدق رسول النبي الكريم. الحمد لله. புகழும் புகழ்ச்சியும் புகழுக்கே உரித்தான வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் சர்தார் ஆலம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், முக்கியமாக இந்த மஜ்லிஸில் ஒன்று கொண்டிருக்கும் நம்மவர்கள், நம்மை சார்ந்தவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா அருமையான மஜ்லிஸிலே நம்ம எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றான். இதை போன்று நாளை மறுமையில் சுவனத்தில் நம்மளோட ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒன்று கூடுவானாக. ஆமீன் ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அருமையான மார்க்கத்தில் அல்லாஹு தாலா நம்மளை எல்லாம் படைத்தான். அது மட்டுமல்லாமல் உம்மத்தே முஹம்மதியாவில் அல்லாஹு தாலா நம்மளை எல்லாம் பறக்கச் செய்தான். உம்மத்தே முஹம்மதியாவிற்கு அல்லாஹு தாலா மிகப்பெருந்த பொருளாக, ஒரு கிஃப்டாக, ஒரு அன்பளிப்பாக அல்லாஹு தாலா தொழுகையை கொடுத்திருக்கின்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, சுவனத்துடைய திறவுகோல் தொழுகை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ தொழுகை என்பது மிக முக்கியமாக ஒரு விஷயமாகும். ஆனால் இக்காலகட்டத்தில் தொழுகக்கூடிய நபர்கள் ஒரு பயம் இல்லாமல், ஒரு அச்சம் இல்லாமல், அல்லாஹ்விடம் பேசுகிறோமே என்ற ஒரு பயம் இல்லாமல் தொழுது கொண்டு வருகிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் சஹாபாக்கள் எப்படி தொழுதார்கள் என்று சொன்னால், நம்மளுக்கெல்லாம் தெரியும், அமீருல் முஃமினீன் சையீதினா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முதல் கலீஃபாவாக நியமிக்கப்பட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் தொழுதார்கள் என்று சொன்னால், அவர்கள் தொழுகையில் ஓதக்கூடிய சூரா ஓதிக்கிட்டே அழுகுவாங்க. எதற்கு அழுவார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்விடம் பேசிக்கொண்டே அழுது கொண்டே இருப்பார்கள். அந்த அழுகையின் மூலமாக அவர்கள் மனதை அவர்கள் மகிழ்ச்சி பெறுவார்கள்.
அது மட்டும் இல்லாமல் அடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய வரலாற்றை பார்த்தோம் என்று சொன்னால், உமர் ரலியல்லாஹு அவர்கள் தொழுக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடைசி நேரம், அவர்கள் மரணிக்கக்கூடிய கடைசி நேரம், ஒரு யூதர் அபுலுக்லு என்ற ஒரு யூதர் வந்து உமர் ரலியல்லாஹு அவர்களை தொழுக வைத்திருக்கப்ப பின்னாடி கத்தி வச்சு குத்திடுறாரு. குத்துனபடி உமர் ரலியல்லாஹு அவர்கள் தொழுகையை விடக்கூடாது, தொழுகை முடிந்து விடக்கூடாது என்பதற்காக பக்கத்தில் இருந்த அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பிடித்து முன்னாடி விட்டுட்டு உமர் ரலியல்லாஹு பின்னாடி வந்துடுறாங்க. பின்னாடி வந்து பார்த்தோன்னே நம்மளுக்கெல்லாம் ரத்தம் வந்துச்சுன்னா டக்குன்னு மயக்கம் வந்துடும். உமர் ரலியல்லாஹு அவர்களும் ரத்தத்தை பார்த்து மயக்கம் போட்டுறாங்க. மயக்கம் போட்டோடனே உமர் ரலியல்லாஹு அவர்கள் சற்று நேரம் கழித்து அவர்கள் நினைவுக்கு வர்றார்கள். உமர் ரலியல்லாஹு நினைவுக்கு வந்த பிறகு சஹாபாட்ட முதல் கேள்வியா அந்த தொழுகை என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப சஹாபாக்கள் சொல்கிறாங்க, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் மூலியமாக, அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் மூலியமாக அந்த தொழுகை நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சஹாபாக்கள்லாம் சொன்ன பின்னாடி அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறாங்க, ஒரு முக்மீன் தொழுகையை விடக்கூடாது, ஆனால் என்னோட தொழுகை முடிந்து விட்டது, அதனால் நீங்கள் ஒழு செய்யறதுக்கு தண்ணி எடுத்துட்டு வாங்க என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் சஹாபாக்கிட்ட சொல்கிறாங்க. சஹாபாக்களும் தண்ணி எடுத்துகிட்டு வந்த பிறகு உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒது செய்து அந்த விட்டு தொழுகை, அந்த அவங்களுக்கு கத்தியால் குத்துனாங்கல்ல, அந்த தொழுகையில் பின்னாடி வந்தாங்கல்ல, அந்த தொழுகையை திருப்பி தொழுகிறாங்க. தொழுது முடித்த பின்னாடி தொழுகை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு அவங்க கேட்குறாங்க, யாருப்பா என்னை கத்தியால் குத்துனது அப்படின்னு முடித்த பின்னாடி கேட்குறாங்க. அப்போ அந்த தொழுகையில் அவர்கள் எவ்வளோ பேணுதலாக, எவ்வளோ அச்சமுட்டு இருப்பாங்கன்னு சொல்லி சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு முறை லுஹா தொழுகையை தொழுது கொண்டிருக்கிறார்கள். அப்போ காசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்ப்பதற்காக வராங்க. அப்போ ஐஷா ரலியல்லாஹு லுஹா தொழுகையில் ஒமன் அல்லாஹு அலைனா வகான அதாபு சமூம் என்று ஆயத்தை ஓதிக்கொண்டு அழுது கொண்டே இருக்காங்க. யார்? ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அழுது இருக்க பார்த்தோன்னே காசிம் வந்து சரி தொழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம கடை வீதிக்கு போயிட்டு பொருட்கள்லாம் வாங்கிட்டு வருவோம் அப்படின்ட்டு காசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போயிட்டாங்க. போன பின்னாடி போயிட்டு ஜாமான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு திருப்பி வீட்டுக்கு வராங்க. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதே ஆயத்தை என்ன அப்போது நாங்கள் ஃபமன் அல்லாஹு அலைனா வகான அதாபு சமூம் என்ற அந்த ஆயத்தவே ஓதிக்கொண்டே அழுது கொண்டே இருக்காங்க. அப்போ இக்காலகட்டத்தில் பார்க்குறோம், ஒரே ஆயத்தை அழுது கொண்டே ஓதி இருக்க பார்த்தோம்னா நம்மளாம் சொல்லிடுவாங்க, இவன் அழுவுனி அஜர்த்தா இருக்காரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அன்றைக்கி சஹாபாக்கள் அவங்கெல்லாம் தொழுகையில் அறுத்து முறிஞ்சு அழுது கொண்டே தொழுவார்கள். ஏனென்று சொன்னால் தொழுகையில் அல்லாஹ்விடம் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது நம்மளுக்கு.
இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்த்தோம், அவர்களுடைய வரலாற்றை பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தொழுகை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு தேள் அவர்களுடைய ஆடை குழுக்குள்ளே போயிருது. ஆடை குழுக்குள்ளே போயிட்டு 18 முறை அந்த தேள் அவரை கடிச்சிருச்சு. அவர் ஒரு சற்றும் அசைவு பெறாமல், தொழுகையில் சற்றும் ஒரு அசைவு கூட இல்லாமல் தொழுது முடித்த பிறகு பின்னாடி மக்கள்கிட்ட சொல்கிறார் அவர், என்னோட உடம்புல ஏதோ நோவினை செய்து என்னென்னு பாருங்க அப்படின்னு பார்க்குறப்ப அந்த ஆடையை நவுத்திட்டு பார்க்குறாங்க, அவர் தேளை கடித்து கொண்டு இருக்கிறது. அப்போ அவர்கள் தொழுகையில் எவ்வளோ பயபக்தியோடு தொழுதிருப்பார்கள். இமாம் முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் அப்படிதான். அவர்களும் தொழுது ஒரு மக்களுக்கு இடையில தொழுகை வைத்து கொண்டு இருக்காங்க. தொழுதுட்டு இருக்கப்ப பள்ளியாசல் இடிஞ்சு விழுந்துருது, மக்கள் எல்லாம் தெரிச்சு ஓடிடுறாங்க. ஆனால் இமாம் முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொழுது முடிச்சுட்டு கேட்குறாங்க, என்னப்பா ஆச்சு என்னன்னு கேட்குறப்ப மக்கள் சொல்கிறாங்க, தொழுகு பள்ளியாசல் இடிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்கே, நீங்கள் தொழுதுட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கேட்குறாங்க. அப்போ அவர்கள் தொழுகையை முடித்து விட்டு தான் அவர்கள் அடுத்த செயலுக்கே சென்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போருக்கு சென்றார்கள் என்று சொன்னால், போரின் முடிவில் எல்லாரும் போருக்கு போயிட்டு அந்த முடிவில் வீட்டு திரும்புகிறப்ப ஒரு இடத்துல எல்லாம் தங்குவார்கள். தங்கி அந்த இரவை கழித்து முடித்த பிறகு தான் அடுத்த நாள் தான் கிளம்புவாங்க. அப்போ ஒரு முறை ரசூலுல்லாஹ் அவர்கள் தங்குறாங்க. தங்கின பின்னாடி யார் இவங்க கேட்குறாங்க, ரசூலுல்லாவே கேட்குறாங்க சஹாபிட்ட, யார் இந்த காவலாளராக இருக்கா, இந்த போர் முடியிறப்ப காவலாளி யார் ரெண்டு பேர் நியமிப்பாங்க. இந்த ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, யார் காவலாளராக இருக்கா அப்படின்னு கேட்குறப்ப ஒரு அன்சாரி தோழரும் ஒரு முஹாஜிரின் தோழரும் நாங்கள் இருக்கோம் யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொன்ன பின்னாடி அப்போ அவங்க எதிரி எந்த இடத்துல வருவாங்களோ அந்த இடத்த போய் காமிச்சிருவாங்க. அவங்க வந்து நின்று காவல் காப்பாங்க. அப்போ அன்சாரி தோழரும் ஒரு முஹாஜிரின் தோழரும் ரெண்டு பேரும் நியமிக்கப்படுறாங்க. ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த ரெண்டு பேரும் போன பின்னாடி அன்சாரி தோழர் வந்து முஹாஜிரின் தோழர்கிட்ட சொல்கிறாரு, நம்ம ரெண்டு பேருமே போயிட்டு வந்து போருக்கு போயிட்டு வந்த களைப்பில் இருக்கோம், நம்ம ரெண்டு பேருமே முழிச்சிருந்தோம்னா தூங்கிடுவோம், அதனால் நம்ம ஒருத்தர் ஒரு பகுதியில் ஒருத்தர் முழிச்சிருப்போம், ஒருத்தர் தூங்கட்டும், இரண்டாவது பகுதியில் ஒருத்தர் முழிச்சிருப்போம், ஒருத்தர் தூங்கட்டும் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒப்பந்தத்தை போடுறாங்க. அதுக்கப்புறம் வீரர் யாராச்சும் எதிரிகள் வந்தாங்கன்னு சொன்னால் ரெண்டு பேருமே முழிச்சிருவோம் அப்படின்னு ஒப்பந்தத்தை போடுறாங்க. ஒப்பந்தத்தை போட்டுட்டு முதல்ல அன்சாரி தோழர் நான் முழிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. முழிச்சிருக்கேன்னு சொன்ன பின்னாடி அன்சாரி தோழர் வந்து தொழுக ஆரம்பிக்கிறார். முஹாஜிரின் தோழர் தூங்கிட்டாரு, அன்சாரி தோழர் தொழுக ஆரம்பிக்கிறாரு. தொழுக ஆரம்பித்தோடனே அந்த சைட்லேருந்து, அந்த மலைக்கு அந்த சைட்லேருந்து ஒரு எதிரி பார்த்துட்டாரு, என்னடா ஒருத்தன் அங்கே நிற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்பை கொண்டு அவர் முதுகில், யாரும் தொழுதுகிட்டு இருக்கிற அன்சாரி தோழர் முதுகில் தாக்குறாரு. ஒரு அசைவும் ஒரு சற்று அசைவு இல்லாமல் அன்சாரி தோழர் தொழுது கொண்டே இருக்கிறார். அப்போ எதிரிக்கு ஒரு டவுட் ஆகி போச்சு, என்னடா அவர் தொழுதுகிட்டே இருக்காரு, நின்றுக்கிட்டே இருக்காரு, அந்த மனுஷனா யாரு அப்படின்னு சொல்லி டவுட் ஆகி போயிடுது. அப்போ அந்த எதிரி மொதல் அம்பை விட்ட பின்னாடி தொடர்ந்து 2 அம்பை சேர்ந்து விட்றாரு. மூணுமே மொத்தம் 3 அம்பு வந்து முதுகில் பாஞ்சிருது. முதுகில் பாஞ்சோடனே அந்த அன்சாரி தொழுது இருக்கவர் அப்போ அந்த 3 அம்பையும் எடுத்து போட்டு டக்குன்னு ருக்கு சுஜா போயிட்டு தொழுகை முடித்த பிறகு அந்த முஹாஜின் தோழர் எழுப்பி விட்றாரு. அப்போ எழுப்பி விட்டு நின்ற முஹாஜின் தோழர் நின்ற பிறகு அந்த எதிரி நினைக்கிறாரு, ஐயோ இங்கே ஒருத்தவன் இல்லை, நிறையா பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போயிடுறாரு. அப்போ முஹாஜின் தோழர் கேட்காரு, ஏன் நீ எழுப்பி விடலை அப்படின்னு கேட்குறப்ப அந்த அன்சாரி தோழர் சொல்கிறாரு, நான் தொழுதுக்கு இருந்தேன், தொழுகையில் சூரத்துல் கஹுஃபை ஓதிக்கிருந்தேன், அந்த கஹுஃபை முடிக்காமல் நான் வந்து தொழுகையை முடிக்கக்கூடாதுன்னு நினச்சேன். அப்புறம் நான் யோசித்தேன், நாம் தொழுகையில் ஓதிக்கிருந்தோம், அம்பு கொடுத்து நம்ம இறந்து மூத்தாயிட்டோம்னா நம்ம ரசூல்லா சொன்ன வாக்கு நம்ம மீறிடுவோமே, காவல் காக்காமல் எதிரிகள்லாம் உள்ளே பாஞ்சிருவாங்களே அப்படின்னு எண்ணி நான் வேகமாக சஜ்தா ருக்கு செஞ்சுட்டு தொழுகை முடிச்சவங்க எழுப்பி விட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு அம்பு பாய்ந்தாலும் ஒரு அசைவும் இல்லாமல் அல்லாஹ்விடம் பேசுகிறோம், ஒரு அசைவும் இல்லாமல் தொழுக வேண்டும் என்று சஹாபாக்கள் தொழுதார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு சஹாபி உமைர் அலி அல்லாஹ் அவர்கள், முஆவியார் அலி அல்லாஹ் அவர்களை பார்க்கறதுக்கு ஒரு சஹாபி போகிறாங்க. போகிறப்ப அவர் குதிரையில் செல்கிறாங்க. முஆவியார் அலி அல்லாஹ் அவர்கள் கொஞ்சம் வசதி வாய்ப்பானவர்கள். அப்போ போகிறப்ப அந்த குதிரையிலேருந்து போயிட்டு இருக்கப்ப அந்த குதிரை வந்து கீழே விழுந்துருது. கீழே விழுந்தது காரணமாக அவர்கள் காலில் அடிபட்டு பலமாக வீங்கிருது. அந்த காலத்தில் மருத்துவம் இல்லை. முஆவியார் அலி அல்லாஹ் அவர்கள் அவருடைய இல்லத்திற்கு வீட்டுக்கு சென்ற பிறகு முஆவியார் அலி அல்லாஹ் அவர்கள் ஒரு வயதானவரை கூப்பிட்டு வந்து காமிக்கிறாங்க. அப்போ அந்த வயதானவர் சொல்கிறாரு, இந்த கால் நம்மளை வெட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ காலை வெட்டணும்னா ரொம்ப வலிக்குமே அப்படின்னு கேட்குறப்ப, நீங்கள் மதுவை அருந்துக்கோங்க, மதுவை அருந்தி நீங்கள் மயக்க நிலைக்கு சென்றுட்டீங்கன்னா உங்களுக்கு மயக்கம் உங்க வலி தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சஹாபி சொல்கிறாரு, இல்லை இல்லை, நான் வந்து மதுவெல்லாம் அருந்தலை, நான் தொழுகைக்கு நான் நிற்கிறேன், தொழுகிறேன், அப்போ நீங்கள் என் காலை அறுத்துருங்க, அப்போ எனக்கு வலி தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தொழுக அந்த சஹாபி ஆரம்பிக்கிறாரு. தொழுதுட்டு இருக்கப்பே அவங்களுக்கு அந்த காலை அறுக்கப்பட்டது. அப்புறம் தொழுகை முடிச்ச பிறகு அவங்க சொல்கிறாங்க, எனக்கு ஒரு வலியும் சற்று ஒரு வலியும் எனக்கு தெரியவில்லை என்ற சஹாபாக்கள் சொல்கிறாங்க. அந்த சஹாபி சொல்கிறாங்க. அப்போ அவர்கள் எவ்வளோ அந்த சிந்தனையை அல்லாஹ்வின் பக்கம் எவ்வளோ முன்னோக்கி இருப்பாங்கன்னு சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் இக்காலகட்டத்தில் மனிதர்கள், இக்காலகட்டத்தில் நம்மவர்கள் எப்படி தொழுகின்றோம்? நம்மளுடைய தொழுகையை நாம் சரிபட தொழுகிறோமா? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி என் உரைக்கு திரையிடுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.